இப்படி மூடி அவிய விடுவோம். எனக்கு டின் ஃபிஷ் குழம்பு பிடிக்காது. இங்க பாருங்கோ, என் ஹஸ்பண்ட் வந்து காலையில் எழும்பி டின் ஃபிஷ் கறி வச்சுட்டு போயிருக்கிறார். அவருக்கு உரைப்பா வேணும், அப்போ உரைப்பா வச்சு கொண்டு போயிருக்கிறார். எனக்கு இந்த கீரை புட்டுக்கு நல்ல ஒரு மீன் குழம்பும் நல்ல ஒரு வரையும் இருக்கணும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை புட்டு 20 நிமிஷம் அவிய விட்றேன் நான் கணக்கு பண்ணி. கீரை புட்டு ரெடி. இது உடனே உளுத்தி விடணும். கீரை புட்டு ரெடி. இப்போ கீரை புட்டுக்கு இந்த கீரையை வர வறுக்க போகிறேன். இது வந்து சுருள் கீரை, கேலுன்னு சொல்கிறது. இந்த கேல் சீட்ஸ் இருக்கா, அதை வேண்டி தோட்டம் வழியாக போடுவினம். அந்த சுவிஸ் லைஃப் வித் மீல பார்க்கணுன்னா அவவும் இப்படி கீரை வந்து கேலெல்லாம் வீட்டில் போட்டிருக்கிறா. இப்போ வந்து கேல் வந்து அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் தண்ணி பயணிக்கின்னா அப்போ டக்குண்டு அவிஞ்சிடும். இப்போ தேங்காய் பூ போட்டு போடுறேன். பெப்பர் உங்களுக்கு விருப்பம்னா தூள் போட்டுக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் காரம் சேர்க்கிறது குறைவு. இப்போ நான் கொலாட் வர வறுக்க போகிறேன். அதுக்கு கடுகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வதங்காயாச்சு. வதங்கிட்டுது. உப்பும் கொஞ்சம் போட்டு நான் இப்போ இந்த கேல் கீரை, இது கேல் கேல் இங்கே அந்த சுருள் தலைமை மாதிரி சுருட்டையாக இருக்குது. அண்டைக்கு கொஞ்சம் கடலை பருப்பு போடனா இன்றைக்கு சும்மா வறுத்து கொள்ளுவோம்.
இந்த தேங்காய்ப்பு மைக்ரோவேவ் சூடு காட்டி வச்சிருக்கிறேன். மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வழியில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது. இன்றைக்கு அனு ஒரு ஃபியூனரல் வீடியோ ஒன்று காட்டினா மூலம் அடிச்சுட்டு போகிறாங்க. அது வந்து வெள்ளை கம்பளம் விரித்து போகிறது. கல்யாண வீட்டுக்கு என்ன செய்வினம்? சிவத்த கம்பளம் விரிப்பினம். செத்த வீடுன்னு சொன்னால் வெள்ளை கம்பளம் விரிக்கிறவ. ஏன்னா அவ நல்லா வாழ்ந்து கட்டவைக்குத்தான் வெள்ளை கம்பளம் விரித்து கொண்டு போவினோம். அது அந்த காலத்திலிருந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி அவிய விட வேண்டும். இந்த கேல் வறக்கி அந்த தேங்காய்ப்பு போட்டு வறுக்கணும். சில வேளையில நான் கூனி கருவாடு இறாலும் போட்டு வறுக்குன்னா அதுவும் ஒரு டேஸ்டாக இருக்கும். கேழ்வர ரெடி. இப்போ ஸ்டீம் ஆட்டாமா, அதாவது அவித்த ஆசீர்வாத ஆட்டாமா கனடாவில் வந்து பேக்கெட்லேயே விற்கிது. இப்போ அதை குழைச்சி ஒரு புட்டை வைக்க போகிறேன். இது வந்து டயபெட்டிக்காரருக்கு நல்லது. அவிக்காத ஆட்டா மாவில் ரொட்டியும் சுட்டு சாப்பிடலாம். இந்தியாவில் கூடுதலாக ஆசீர்வாத ஆட்டா மாவு எடுத்து அதில் வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிடுவினோம். சப்பாத்தி என்றால் ரொட்டி. நல்ல ஹாட் வாட்டர் கொஞ்சம் உப்பும் போட்டு ஆட்டா மாவை குழச்சி வச்சிருக்கிறேன். இனி இதை ஃபுட் ப்ரெஷரில் இப்படி தான் குழைக்கணும். அங்கே அதை சுடுதண்ணி விட்டு குழைச்சினால் இனி ஃபுட் ப்ரெஷரில் வெட்டி கொள்ளுவோம். டேய், வாயில் அடிக்கக்கூடாது. ம். இப்போ ஆட்டா மாவை ஃபுட் ப்ரெஷரில் போட்டு புட்டு வெட்ட போகிறேன். எங்கள் புட்டு வடிவாக வெட்டி இருக்கு பாருங்க. இதுக்கு நீ தேங்காய்ப்பு போட்டு நீத்து பொட்டியில் அவிச்சு எடுக்கலாம். ஆட்டாமா புட்டு நல்லா சாஃப்டாயும் இருக்கும். பாருங்க, இவ்வளோ வடிவாக ஆட்டாமா புட்டு வந்து ஃபுட் ப்ரெஷரில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ சுண்டு பண்ணி எடுத்து குத்த தேவையில்லை. இனி தேங்காய் பூ மிக்ஸ் பண்ணி அவிச்சு கொள்ளுவோம். பாருங்க மக்களே, தேங்காய் பூவை நேற்று திருவி இவர் ஃப்ரீசருக்குள்ளே போட்டு விட்டவர். இது மைக்ரோவேவில் சூடு காட்ட வேண்டும். இது வந்து கேல் கீரை வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன் நான். இப்போ 2-3 நாளாக நல்ல வடிவாக இருக்குது. ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கொஞ்சத்தை எடுத்து கீரை புட்டும் அவிக்கலாம். மைக்ரோவேவுக்கு அடுத்த தேங்காய் பூ சூடு காட்டி எடுத்த நான். இப்படி நீத்து பட்டிக்கா போட்டுக்கொள்ளுவோம்.
இந்த கிராண்ட் டாட்டர் வந்து வீடியோ போடுறாள். கிராண்ட் டாட்டர் கிட்ஸ் வீடியோ போட்டால் எனக்கு வந்து காப்பி ரைட் வருது. பாவமாக சின்ன பிள்ளை தான், என்ன செய்கிறது? ஒரு வேலையும் செய்ய முடியாது. கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுக்க வேண்டி இருக்குது. நாங்கள் இதை நீத்துப்பட்டியை நீ அவிச்சு கொள்ளுவோம். இது ஒரு வாளி வந்து டோராமாலோன்னா இதுக்கு மேட்சிங்காக இருக்குது. இப்போ இதை போட்டு மூடித்தான் நான் புட்டு அவிக்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் கீரை போட்டுக்கொள்கிறேன். கீரையை போட்டு இப்படி கிளறி கொண்டா இப்படியே புட்டு அவிக்கலாம். சில பேர் கோவாவும் போட்டு புட்டு அவிக்கிறது. தேங்காய் இல்லாட்டி அந்த காலத்தில் ஸ்ரீமாண்ட காலத்தில் கோவா போட்டு புட்டு அவிக்கிறது. இப்போ புட்டு வந்து 20 நிமிஷம் விட்டு நீத்துப்பட்டியில் அவிச்சிருக்கிறேன். ஆட்டாமா புட்டு. பாருங்க இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இனி கீரை புட்டு போட போகிறேன். நான் கீரை புட்டுக்கும் கொஞ்சம் தேங்காய் பூ வறுத்த நான், சாரி தேங்காய் பூ கலந்த நான். தேங்காய் பூ கலக்காமே நீங்கள் கீரை புட்டு அவிக்கலாம். கீரை புட்டு இதை அவிச்சு கொள்ளுவோம். இப்போ இந்த முருங்கைக்காயை வெட்டி ஃப்ரீசருக்கு போட போகிறேன். இப்போ முருங்கைக்காயும் $7.99.
நாங்கள் முருக்கங்காயை வெட்டி தோலை உரித்து ரெண்டு பாதியாக கீறித்தான் நாங்கள் கறி சமைக்கிறது. நாங்கள் இப்படியே ஃப்ரீசருக்கு போட்டு வைக்கலாம். ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜுக்குள்ள போடலாம். ஃப்ரீசருக்கு போட்டால் டேஸ்ட் இருக்காது.